அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. காலையில் ஏஞ்சதை நான் என்னென்ன பண்ணுறதா இந்த விளாக்ல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். காலைல ஏஞ்சதை ஃபஸ்ட்டு தண்ணி வந்து பிடிச்சிருவேன். ஏன்னா தண்ணி நின்றா நின்றுன்னு சொல்லிட்டு தண்ணி வந்து பிடிச்சி வச்சிருவேன். அந்த வாட்டர் பாட்டிலாம் வந்து பிடிச்சி வச்சிருவேன். பாப்பாவும் எங்கள் வீட்டுக்காரர் தூங்கிட்டு இருக்காங்க. அதுங்காட்டி வந்து எல்லா வேலையும் முடிச்சிடுவேன் நான். இந்த ரெண்டு வாளியில் தான் வந்து பிடிச்சி வைக்கிறேன். நான் பிடிச்சி வைக்க மாட்டேன், சமைக்கிறதுக்காக மட்டும்தான் வந்து வச்சுருப்பேன். எடுத்து யூஸ் பண்ணிப்பேன், அவ்வளோதான். வாளி பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. சார், பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் இது கரெக்டாக வந்து கையில் வந்து தூக்குறதுக்கு கரெக்டாக இருக்குமா, எடுத்து ஊற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்கிட்ட தவளைலாம் இருக்குது, தவளையெல்லாம் தண்ணி பிடிச்சி எப்பயுமே வைக்க மாட்டேன். ஏன்னா அது ஒரு மாதிரியே ஸ்மெல்லு வரதுனால எனக்கு பிடிக்கல. அதனால் வந்து இதில் வந்து பிடிச்சி வச்சோன்னா ஈஸியாக இருக்கும் டம்ளரில் மொண்டு யூஸ் பண்ணுறதுக்கு. ரெண்டுத்துலேயும் வந்து தண்ணி பிடிச்சி வச்சிடலாம். நான் வந்து இந்த பழக்கத்தை வந்து மாற்றிக்கிறேன். கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தீங்க. நான் வந்து வேறு அந்த பாத்திரம் மாதிரி அந்த சட்டி மாதிரி இருக்கும், அதில் வந்து பிடிச்சி வச்சு தவளையில் பிடிச்சி வச்சேன்னா அதுவே வந்து எங்கேயாச்சும் வைக்கிறதுக்கு கரெக்டாக பல்லிலாம் நிறையா இருக்கா, கொஞ்சம் எனக்கு சேஃப் மாதிரி தெரியல. அதனால் இதில் வந்து பிடிச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இதில் தான் பிடிச்சி வச்சு சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் இதை மாற்றிடலாம். இது ரைஸ் குக்கர்லேயே வந்து தண்ணி பிடிச்சி வச்சுப்பேன். ரைஸ் குக்கரில் பிடிச்சி வச்சுக்கிட்டுனா வந்து சமையல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு இதுலேயும் பிடிச்சி வச்சுருவேன். 2 மணி ஒரு 12 மணிக்கு வரும் தண்ணி. அதனால் வந்து அதுக்குள்ளே நம்ம சமையல் எல்லாம் முடிச்சிருவோம் இல்லைங்களா, டிஃபன் எல்லாம் முடிச்சிருவோம். அதனால் தண்ணி வந்து இதுலேயும் வந்து பிடிச்சி வச்சுப்பேன் நான். நைட்டே சாப்பிட்ட ஜாமான்லாம் இருந்துச்சுன்னா கழுவி வச்சுருவேன். இது வந்து டீ குடித்தது அந்த டம்ளரும் அந்த டீ குடித்த அந்த பாத்திரம் மட்டும் தான் இருந்துச்சு, அதை மட்டும் கழுவி வச்சிடலாம். இந்த பிளேட்டுன்னு சொல்லியிருக்கீங்க கமெண்ட்டில். அது பிளேட் கிடையாது, அது வந்து ஒரு பவுல் மாதிரி தான் இருக்கும். அதில் நான் டீ வந்து எனக்கு மட்டும் போடணுன்னா அதில் தான் நான் போட்டுப்பேன். நேற்று வந்து அவங்களுக்கு மாவு கொஞ்சம் மாவு இருந்துச்சு இல்லையா, தோசைலாம் ஊற்றி கொடுத்தேன், அதில் வந்து இருந்துச்சு. அப்படியே வந்து கழுவியும் வச்சுட்டேன். கழுவி வச்சுட்டு காலைல டிஃபன் வந்து ரெடி பண்ணணும். மீன் வந்து காலையிலே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன். மீன் இன்னும் வரவே இல்லை, கொஞ்சம் லேட் ஆகுது போல் மீன் எடுத்துகிட்டு வரதுக்கு. சரி அப்புறமேட்டா பொறுமையாக வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சிருவேன் நான். டிஃபன் வேலையை முடிச்சிருவேன்.
பாப்பாவுக்கு டெய்லியும் இந்த வேலை தான். டாய்ஸை ஃபுல்லாக வந்து கொட்டி வச்சிருவா. எனக்கு இதை அள்ளி போடவே என்னால் முடியாது. ஏன்னா நமக்கு வேலை ஒன்று ஒன்று இருந்துகிட்ருக்கோம், இதை வேலை அள்ளி போட்டுட்ருக்கணுமான்னு சொல்லிட்டு இப்போ இதுலேயே வந்து டைம் வந்து வேஸ்ட் ஆகும் இல்லைங்களா? சமையல் வேலையை காலைல டிஃபன் வந்து சீக்கிரமாக முடிக்கணும். அதனால் வந்து இதை வேறு இருக்குது. நான் டெய்லியுமே டாய்ஸ் பாதி டாய்ஸ் எடுத்து எடுத்து வந்து மறைச்சி வச்சிருவேன். அவள் எப்படி தான் எடுத்துகிட்டு வரான்னு தெரியல. மாடியில் போய் கிளிப்பெல்லாம் வேறு எடுத்து வந்து போட்டிருக்கா. அதில் பாதி கிளிப்பு உடச்சி வேறு கிடக்குது. பென்னு அது இதுவும் கிடக்குது. எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சுருக்கா. வெளியே வந்து பார்த்தா மழை பெஞ்சிட்ருக்கு. மழை நிற்கவே இல்லை. ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாக சேராக இருக்கும். மழை பெஞ்சாலே இந்த இடத்துல ஃபுல்லாக சேர் வந்து நிற்கும் இல்லைங்களா? கழுவி விட்டுருவேன். பார்த்தா பீட்ரூட் தோல் அது இதுவும் இந்த வாசல்லேயே வந்து கிடக்குது. என்னன்னு தெரியல. அது வந்து அந்த தண்ணி சாக்கடை தண்ணிலாம் ஓடுறதுனால ஃபுல்லாக வந்து கிடக்குது போல். கத்திரிக்காய் எல்லாம் கிடக்குது. சரி அப்படியே பார்த்துட்டு கழுவி விடலாம், தள்ளி விட்டுறலாம், தண்ணிலாம் ஊற்றி விடலான்னு பார்த்தேன். முடியாது போல், மழை பெஞ்சிட்ருக்கு. மறுபடியும் குப்பை தான் வரும்னு சொல்லிட்டு சரி சாயங்காலமாக பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. எலிக்கு வந்து ஒரு போர்டு மாரி வாங்கி வச்சேன் இல்லைங்களா? அதில் வந்து ஒரு எலி தான் மாட்டுச்சு. அதுக்கப்புறம் இன்னொன்று புதுசு யூஸ் பண்ணவே இல்லை. ஒன்று மட்டும் தான் யூஸ் பண்ணியிருப்போம். அதை எடுத்து அங்கே மேலே வந்து வச்சேன்னா பல்லிலாம் வந்து அதிலே நிறைய இது மாட்டிக்கிச்சு போல். நான் என்ன பண்ணேன், சரி இதெல்லாம் செட் ஆகுது, எலி வர இடத்த மட்டும் அடைச்சி வைக்கலாம்னு சொல்லிட்டு சப்பலையும் மேட்டையும் மட்டும் போட்டு அடைச்சி வச்சுட்டேன். நைட்டு அடைச்சி வச்சது இப்போ காலைல எடுத்துட்டேன். இப்போ வந்து சாப்பாடு வந்து மாவு எதுவும் இல்லை. மாவு வாங்கிட்டு வரல நேற்று நைட்டு. சரி நம்ம மாவு இருந்தால் என்ன சட்னி அரைச்சிட்டு தோசை இட்லி எதனா ஊற்றலான்னு பார்த்தேன். சரி மாவு இல்லை. சரி இல்லாததை நம்ம எப்படி சொல்லிகிட்டு இருக்கிறது சொல்லிட்டு சரி சாப்பாடு மட்டும் போட்டு கஞ்சி சுடு கஞ்சி மாதிரி குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ண போகிறேன். பாப்பாவுக்கு வந்து சுடு கஞ்சினா வந்து குடிப்பாள். இந்த தோசைலாம் சாப்பிட கொஞ்சம் லேட் ஆகும். இட்லிலாம் சாப்பிட ஒரு மாதிரி அவளுக்கு கோமட்டம் தொண்டைக்குள்ளே போகாது. இதுமாதிரி சாப்பாடு வந்து நல்லா வந்து சுடு கஞ்சிலாம் வந்து நல்லா கொழைய வச்சு கொடுத்தோன்னா சாப்பிடுவா. அதான் வந்து இப்போ செய்ய போகிறேன், அதுவே செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதான் பண்ண போகிறேன். சட்னி வந்து கெட்டி சட்னி மாதிரி அரைச்சிக்கலாம். இதுக்கு அரிசி வந்து கொஞ்ச நேரம் ஊற போடணும்னா வந்து கொட்டை கொட்டையாக ஒரு மாதிரி முழு முழுசாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்ச நேரம் ஊற போட்டுட்டு வெளியே எங்கள் வீட்டுக்காரர் வந்து கையில் வந்து அந்த சதால் ஏதோ குத்திக்கிச்சு போல், அதை வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க, பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு சரி காட்டு நான் எடுத்து விட்றேன்னு சொன்னேன். வேணாம் வேணாம் நானே எடுக்கிறேன், எனக்கு எடுக்க தெரியாது அது, அதனால எடுத்து பார்த்து எடுக்கவே வரல. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விட்டுட்டு அவங்களே எடுத்துட்டாங்க. என் காலில் முள் குத்தும் நிறைய டைம், முள் அந்த எதனா ஒன்று இதெல்லாம் இருக்கும். காலில் அவங்களுக்கு வந்து வெடிப்பு வேறு வந்துருச்சு போல், அதை வேறு காட்டினாங்க. வெடிப்பாக இருக்குது காலில் சொன்னாங்க. அதை வேறு பார்த்தேன். காலில் வந்து உள்ளங்காலில் தான் இருக்கும்னு பார்த்தா அந்த சுண்டி விரலெல்லாம் அவங்களுக்கு வெடிப்பு மாதிரி வந்திருக்கு. சரி சரியாயிடும், எண்ணெய் தடவுனா சரியாயிடும்னு சொல்லிட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்து இந்த அரிசியை வந்து ஒலை வந்து போட்டுட்டேன் நான். சாப்பாடு வந்து சுடு கஞ்சி செஞ்சால் வந்து சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு அப்படியே ஒலை போட்டாச்சு. பாப்பா வெளியே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து விளையாடிட்டு இருக்கா.
அவள் டாய்ஸ் எல்லாம் போட்டு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக வச்சுட்டு அப்படியே விளையாடுவா. ரூமில் கிடக்கும், ஹாலில், கிச்சனில் எங்கே பார்த்தாலும் அவள் டாய்ஸ் தான் கிடக்கும். லைனாக அடுக்கி வச்சு விளையாடுறா. மழையில் போகாத, இங்கே உட்காந்து விளையாடுன்னு சொன்ன அந்த மாதிரி வந்து உட்காந்து விளையாடிட்டு இருக்கா. சட்னி வந்து கெட்டி சட்னி தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அவள் விளையாடுற நேரத்தில் வந்து நம்ம சாப்பாடை ஊட்டி விட்டா அவளும் சாப்பிட்ருவா சொல்லிட்டு கெட்டி சட்னி ரெடி பண்ணுறேன். பாப்பா சட்னி சாப்பிட மாட்டா, வெறும் சாப்பாடு இந்த கஞ்சி மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அதான் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வெளியில் தான் ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறோம். ஏன்னா மழை பெய்யுது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் இல்லைங்களா? கிளைமேட்டும் நல்லா இருக்குது. எப்பயுமே இங்கே உட்காந்து அனலாக தான் இருக்கும், ஃபேன் போட்டாலும் அனலாக இருக்கும். இப்போ கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது. சரி இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கேயே உட்காந்து சாப்பாடு வந்து வச்சுட்டேன். சட்னி ரெடி பண்ணியிருக்கேன், சாப்பாடுமே ரெடியாக இருக்குது. சாப்பிட உட்காந்துடலாம். கஞ்சி ரொம்ப சுட சுட இருந்துச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே அவங்களுக்கும் வச்சுட்டு எனக்கும் வச்சுட்டேன். சட்னி ஊற்றி அப்படியே வச்சு சாப்பிட வேண்டியது தான். என்னதான் சுடு கஞ்சி, நம்ம பழைய கஞ்சிக்கு வந்து இந்த மோர் மிளகா சாப்பிட்ற மாரி இந்த சுடு சுடு சாப்பாடுக்கு வந்து சுடு கஞ்சிக்கு வந்து இந்த மாதிரி வந்து சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். கெட்டி சட்னியாக கெட்டியாக இருக்கணும், வேறு எதுவுமே தாளிக்கலாம் கூடாது. பொட்டுக்கடல, தேங்காய், பச்சை மிளகாய் இதை மட்டும் போட்டு பூண்டு ரெண்டு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி தொட்டுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதாக வந்து இன்றைக்கி காலைல டிஃபனாக வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வீட்டில் மளிகை ஜாமான் எதுவுமே இல்லை, வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அவங்க மறந்து மறந்து போகிறாங்க எங்கள் வீட்டுக்காரர். எனக்கு அதுவும் ஒரு இதுவாக இருக்குது, அவங்க மறந்து மறந்து போகிறாங்களே என்னதான்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியவே மாட்டுது. சரி பரவாயில்ல வாங்கிக்கலாம், பொறுமையாக வாங்கிக்கலாம் சொல்லிட்டு லைஃப்பை வந்து ஸ்மூத்தாக எடுத்துக்கணும். எப்பயுமே வந்து நம்ம ரொம்ப இதுவாக எடுத்துக்கிட்டோம்னா லைஃப் வந்து வாழ முடியாது இல்லைங்களா? அதனால வந்து கரெக்டாக வந்து எடுத்து நம்ம குடும்பம் நடத்தணும்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து நான் இன்னமும் இருக்கேன். இத்தனை வருஷமாக அப்படி தான் இருக்கேன்.
சரி விடு விடு.
இப்போ கடைக்கும் போக முடியல, பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை இல்லைங்களா? கடைக்கு போகிற மாதிரி இருந்தால் கூட நானும் போய் வாங்கிட்டு வந்துடுவேன்.
சரி விடு விடு. சரியாயிடும் சரியாயிடும் போ.
அவங்க மட்டும்தான் கடைக்கு போய் அவங்க மட்டும் தான் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம். அது அமுக்கூடாது, அண்ணன் கை வலிக்காது.
அதனால வந்து எல்லாத்தையும் அவங்களால ஞாபகம் வச்சுக்க முடியல. இப்போ நம்ம போகிற மாரி இருந்தால் என்ன மளிகை ஜாமான், அதே மாதிரி மளிகை ஜாமான் இல்லை காய்கறியெல்லாம் நம்ம என்னென்ன வீட்டில் இல்லையோ சொல்லிட்டு நம்ம வாங்கலாம். இப்போ அவங்க மட்டும்தான் வந்து போயிட்டுருக்காங்க. பாப்பாவுக்கு தொண்டம்மை போட்டுலேயும் வெளியில் எங்கேயுமே போகல, வீட்டில் மட்டும்தான் இருக்கோம். அவங்க மட்டும் வெளியில் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. வெளியில் அவங்களும் வேலைக்கு கூட போகிறது கிடையாது. அந்த மாதிரி இருக்குது சூழ்நிலை. இந்த வாரம் ஃப்ரைடே, இந்த வாரம் ஒரு மண்டேலாம் பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். ஊற்றுனதுக்கப்புறம் வெளியெல்லாம் போய் நிறைய விளாக்லாம் எடுப்பேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மீன் வந்து லேட்டாக தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உக்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் தான் மீன் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்களா. இந்த மீன் பேர் என்னன்னு எனக்கு தெரியல. கையில் வலிக்கிட்டு வலிக்கிட்டு ஓடுது. எப்படியோ ஆஞ்சிட்டேன் நான். ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு, கை வழுக்குது. இது வரைக்கும் நான் செஞ்சதே இல்லை இந்த மீன். என்ன மீன் கூட எனக்கு தெரியல, பேர் சரியாக தெரியல. சரி ஆய்வோன்னு சொல்லிட்டு செஞ்சேன். நான் சூப்பராக இருந்துச்சு இந்த மீன். இது ஃபுல்லாக ஆஞ்சி வச்சிடலாம்.
மீன் அவ்வளோ சாஃப்டாக வள வளன்னு இருக்குது. சதாலாம் எடுத்துட்டேன். முள் அதிகமாக இல்லை போல் இந்த மீனில். நல்லா சாஃப்டாக அப்படியே கையே வலிக்கிட்டு போகுது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. மீனெல்லாம் வந்து கழுவி எடுத்து வச்சதுக்கப்புறம் பருப்பு வந்து ஊற போடலாம்னு சொல்லிட்டு சாம்பார் தான் கிள்ளி போட்ட சாம்பார் மாதிரி வச்சிடலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுதான் வந்து டக்குன்னு செய்ய முடியும். காய் போட்ட சாம்பார்லாம் செய்யலாம், லேட்டாகும். நான் வந்து சாம்பார்லாம் எங்கள் மாமியார் சொன்ன மாதிரி தான் நான் செய்வேன். எங்கள் வெத்து சாம்பார் எங்கள் மாமியார் இது மாதிரி தான் வைப்பாங்க. அதே மாதிரி காய் போட்ட சாம்பார் இப்படி தான் செய்வாங்களாம். அதே மாதிரி தான் நான் சமைப்பேன். எங்கள் வீட்டுக்காருக்கு அப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். அதனால் அதே மாதிரி தான் நானும் சமைப்பேன். பாப்பாவும் அப்படி தான் சாப்பிட்றான். பருப்பு மட்டும் ஊற போட்டு பூண்டு வந்து உரிக்கணும். ஏன்னா சாம்பாருக்கு வந்து பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டு, பூண்டு பெருங்காயத்தூள் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவே போட்டு செய்வேன். ஏன்னா அப்போ தான் வந்து அது வந்து செரிக்கும். அந்த இது அந்த வாய்வுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த துவரம் பருப்பில் வந்து பருப்பு ஐட்டம் இல்லைங்களா, அதனால் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூளும் அதே மாதிரி சீரகம் பூண்டு இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. பூண்டுமே உரித்து வச்சுட்டேன். பாப்பா ஃப்ரெண்ட்ஸ்லாம் பக்கத்தில் உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க. பாப்பா கொஞ்ச நேரம் விளையாடினானா நான் வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். ரொம்ப வேலைலாம் செய்யலை. என்னோடய வீட்டில் என்னென்ன வேலை செய்யணும் அதை வந்து விளாகாக காட்டியிருப்பேன். நிறைய வேலைலாம் இருக்கும். நான் சிம்பிளான டைமில் என்னென்ன செய்யணும் அதுதான் வந்து விளாக் எடுத்திருப்பேன். துணிலாம் நிறைய வந்து எப்படி மிஷின்லேயே போடுறதே கிடையாது. இப்போல்லாம் வந்து மிஷினில் போடுறதே இல்லை. ஏன்னா அது மிஷினில் போடங்காட்டி நமக்கு டைமும் வந்து ரொம்ப நேரம் போகிற மாரி இருக்குதா. அதனால் வந்து கையாலேயே துவைக்கிறதா இருக்குது. நிறைய துணி துவைக்கிற மாரி இருக்குது. நான் நிறைய விளாக்லாம் மிஸ் பண்ணிடுறேன், எடுக்கிறது கிடையாது. சிம்பிளாக எடுக்கிறது மட்டும்தான் வந்து விளாகாவே எடுத்திருக்கேன். மீன் ஆஞ்சிட்டு இந்த இடத்துல வந்து ஊற்றிட்டேன். பாப்பா ஒடியார காலில் சப்பல் இல்லாமல் வரக்கூடாதுன்னு சொன்னேன். சப்பல் இல்லாமே வந்துட்டா. ஃபுல்லாக சேறு வெளியெல்லாம் இருக்குது. அப்படியே வந்து ஜாமான்லாம் கழுவிட்டு சாம்பாருக்கு பருப்பு வந்து வெந்துட்டுருக்குது. இந்த பக்கம் மீனுமே பொரிச்சிட்ருக்கேன். மீன் வந்து பூண்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது மட்டும் நல்லா வந்து சேர்த்து பூண்டை தட்டிட்டு சேர்த்து ஊற வச்சு மீன் வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் ஊற்றி போச்சுன்னா சூப்பராக இருக்கும். இதில் எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த டிப்ஸு அந்த மாரி தான் செய்வேன் நான். இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறது, மீன் கொஞ்சம் டேஸ்ட்டு பத்தலை டேஸ்ட்டு பத்தலை சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி என்றைக்கு தான் கரெக்டாக சொல்கிறாங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இத்தனை வருஷமாக ஒரு நாள் கூட எங்கள் ஹஸ்பண்ட் வந்து நல்லா இருக்குது சமையல் சொன்னதே கிடையாது. சரி விடு, நம்ம சமைச்சு வைக்கிறோம், சாப்பிட்டா போதும்னு சொல்லிட்டு நானே விட்டு என் லைஃப்பை என் வாழ்க்கை எப்படியே தான் ஓடிட்டுருக்கு. துணிலாம் மிஷினில் துவைச்சி அப்படியே கையாலே துவைச்சி போட்டு அப்படியே வந்து உட்காந்து சாப்பிட உட்காந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.